பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து பகல் முழுவதும் இரவு முழுவதும் மழை பெய்தது. பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து பகல் முழுவதும் மழை பெய்தது. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலை மாலை மழை பெய்தது. இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலையில் மழை பெய்தது. முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலை மழை, இரவு முழுவதும் கனமழை. ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலை ஒரு மணி முதல் கனமழை. காலையில் விட்டு விட்டு மழை. சென்னை வெள்ளம்.